ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு மதுரை ஆழ்வார்புரத்தில் உள்ள பெருந்தலைவர் நடிகர்திலகம் அறக்கட்டளையில் பஞ்சாயத்து ராஜ் மாவட்ட தலைவர் முத்துக்குமார் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. பின்னர் நிர்வாகிகளுக்கு 2024ஆம் வருட காலண்டர் வழங்கப்பட்டது. இதில் காங்கிரஸ் கட்சி மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் மீர்பாஷா, சுரேஷ்பாபு வீரவாஞ்சிநாதன் மற்றும் செல்வகுமார், மாவட்ட பொதுச்செயலாளர்கள் மூவேந்திரன், போஸ் கருப்பாயூரணி மாரிக்கனி, வார்டு தலைவர்கள் பாலமுருகன், ராஜா, சரவணன், ராஜ், நாகேந்திரன், முருகேசன் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் குருபிரசாத், கனகராஜ், லெனின், முத்துக்குமார், மூத்த நிர்வாகி கிருஷ்ணகுமார், கல்யாணி, காஞ்சிராங்குளம் நடை பயண நாயகன் திருமாறன், பூவந்தி முருகன், சஞ்சய் கணபதி, கணேஷ்குமார், பில்லப்பன் மனோகரன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். கலாம் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
வி.ஜே. காமராஜர் நினைவாகவும் நமது அன்பு தலைவர் ஈ.வி.கே. சிவகுமார் அவர்கள் சார்பாகவும் அன்பு தலைவர் முன்னாள் மத்திய நிதியமைச்சரும் வருங்கால மத்திய நிதியமைச்சரும் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி இளைஞரின் எதிர்கால நாயகன் திரு கார்த்தி சிதம்பரம் அவருடைய தோன்றுதலை பாராட்டும் வகையிலும் காலண்டர் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த தேசிய இனத்தை கருத்தில் கொண்டு வருகிற ஆண்டை நமதாண்டாக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இளந்தலைவர் ராகுல் காந்தியின் அரியணை ஏற்றும் வரை நாம் தூங்காமல் உறங்காமல் அயராது பாடுபட்டு இளம் தலைவரை அரியணை ஏற்றுவோம். இந்த நல்ல தருணத்தில் வருகின்ற ஜனவரி 14 அன்று மீண்டும் தனது பாத யாத்திரை தொடங்கியுள்ள இளந்தலைவர் ராகுல் காந்தி அவருடைய முயற்சி வெற்றியடைய இந்த நேரத்தில் வாழ்த்துகிறோம். அந்த நடைபயணத்தில் மதுரையிலிருந்து நமது இயக்கத்தின் சார்பாக செல்லும் எங்கள் அன்பு சகோதரர் திரு திருமாறன் அவர்களை வாழ்த்தி வழி அனுப்புவதில் பெருமை கொள்கிறோம். அன்று 8ஆம் தேதி கிளம்புகிறார். அதற்கு முன்பாக அவருக்கு உதவி செய்யும் அனைத்து நல்ல உள்ளங்களும் செய்த என்றால் அவர் சென்ற முறை கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை பாத யாத்திரை கலந்து கொண்டு சிறப்பித்தார். அதே போல் தமிழ்நாட்டிலிருந்து 8 பேர் உள்ள அவர் ஒருத்தர் மதுரையைச் சேர்ந்த மண்ணின் மைந்தர். அவரை நாங்கள் கண்டிப்பாக வழி அனுப்புவோம் 8ஆம் தேதி மணிப்பூருக்கு. நாங்களும் எங்களுக்கு காலதாமதம் இருக்கனால பொங்கல் பண்டிகை முன்னிட்டு நாம் போக முடியல. அதே இது கண்டிப்பாக 21ஆம் தேதி மார்ச்சில் மும்பையில் முடிவடையுது யாத்திரை. அன்றை கலந்து கொள்வது அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். பேர் கொடுக்குறோம் கொடுங்க. பாம்பேல கூட்டு போயிட்டு வர்றது இன்னும் நாங்கள் பார்த்துக்கிறோம். ட்ரெயின் டிக்கெட்டை போடுங்க, மற்ற தங்கு வசதிகளை நான் பார்த்துக்கிறோம். அப் அண்ட் டவுன் ட்ரெயின் டிக்கெட்டை மட்டும் புக் பண்ணி கொடுங்க, தந்துடும். எங்கள் கூட வாங்க, பாம்பேல சுற்றி காட்டுவோம், தலைவருடைய எழுச்சியுரையை கேட்போம். இந்த வேகத்தோடு வந்து களப்பணியாற்றுவோம், பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வோம். நன்றி, வணக்கம்.